நீ வந்து மற்ற சகோதர சமுதாயத்தை நீங்க இழிவுபடுத்துற வேலை, நீங்க சண்டை போடுற வேலை, மற்ற வேலைகளை செஞ்சா அவங்க எப்படி சார் எந்த காலத்துல ஓட்டு போடுவாங்க? ஏதோ ஒரு ஊர்ல ரெண்டு பேருக்கு சண்டை, அதை வந்து அப்படி தமிழ்நாட்டுக்கே பிரச்சனையாக்கி எந்த வண்டி விட்டாலும் அடிக்கிறது போறது, அப்படித்தான் இவங்க இருப்பை காமிக்கிறதுக்காக அதெல்லாம் செய்யறாங்க. அது தப்பு இல்லையா? செத்து போன இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு ரயில்வே துறை வச்சிருந்தீங்க, சுகாதாரத்துறை, கோல் எல்லாம் வச்சிருந்தீங்க. அந்த குடும்பங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை. இந்த களம் தளம் எப்படிப்பட்டது, புண்ணிய பூமி எல்லாம் கரெக்டு. நீ அங்கே தானே இருக்கிற, அங்கே தானே வாழறீங்க, உங்க ஏரியாவில் தானே இருக்குது, நீங்க என்ன செஞ்சீங்க? செய்யலையே. அது வெற்றியை கொண்டு வந்து அந்த அவங்களுடைய நினைவு தூண், நாங்கள் அமைத்த நினைவு தூணில் வச்சு அவங்கள வந்து மரியாதை செலுத்தும். அவரெல்லாம் சும்மாங்க வெளி இதுக்கு உலகத்துக்கு சமூக நீதி காவலர் நான் தான் மக்களை காப்பாற்றினேன், இந்த மாதிரி வந்து முஸ்லீம்களுக்கு மூன்றரை அருந்ததிக்கு வாங்கி கொடுத்தா அதெல்லாம் சொல்றது. ஏன் ஏற்கனவே பதினோரு வருஷம் இருந்தாங்கல்ல மத்திய அமைச்சரவையில், அப்போல்லாம் யார் கூட இருந்தாங்க? அப்போ ஏன் ஒரு நாளாவது அந்த சட்டமன்றத்தில் அப்போ வந்ததில்லை? ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் வந்ததில்லை. அன்புமணி இருந்தார்ல, அமெரிக்கா ஏ டூ த்ரீ அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல, அப்போல்லாம் ஏழு பேர் எட்டு பேர் எம்பி இருந்தாங்கல்ல, ஒருத்தரும் சொல்லியிருந்தா கூட நடந்திருக்கு. என்றைக்காவது பேசியிருக்கிறார்களா? அப்பவும் பேசல. பாமக என்பது பணத்துக்கான மகனுக்கான ஒரு கட்சி, கரெக்டுங்களா? இப்போ வந்து மகன் வந்து என்ன பண்றாரு, ராமதாஸ் சொல்லுவார், ஒரே ஒரு வன்னியன் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் சிந்தினால் நான் பதினோராவது அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு. பதினோராவது அவதாரம் எடுப்பேன், ஒன்று அன்புமணிக்கு எதானே எடுப்பாரு, ஒரே ஒரு லட்டு கட்சினா கூட அன்புமணிக்கு தான் கொடுப்பாரு. கூட்டணி யார் கூட சேர்றாரு? சமூக நீதி போராளின்னு ராமதாஸ் சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமூக நீதி போராளி யார் கூட கூட்டணி வைக்கிறாரு? பாரதிய ஜனதா கட்சியோட. அந்த பாரதிய ஜனதா கட்சி என்னது? சமூக நீதிக்கு எதிரானது. நான் இடஒதுக்கீடு எல்லாம் கேன்சல் பண்ணிடுவேன், முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டேன், யாருக்கும் எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. சமூக நீதி போராளி வன்னியன காவலர், அவர் வந்து அவர் இந்த சினிமாவிலலாம் போட்டுப்பாங்கல்ல, சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், அந்த மாதிரி இந்த ஜாதியில் வந்து சேவியரா பண்ணியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுக்கிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி மற்றும் வன்னியர் சங்க கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
Vikravandi இடைத்தேர்தல், இதையொட்டி இன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய டிபேட் நேரடியாக திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இரண்டு கட்சிக்கும் இடையே தான் முக்கிய முக்கியமான சண்டை நடக்க இருக்கு. அதிமுக ரேஸ்ல இருந்து ஒதுங்கிட்டாங்க, நாங்க வந்து கலந்துக்கல, இடைத்தேர்தல் ஒழுங்கா நடக்கல அப்படின்ற மாதிரியான கதைகளை சொல்லி அதிமுக விலகிடுச்சு. நேரடியாக திமுக வெர்சஸ் பாமக அப்படின்றது தான் சண்டை. ஒரு பக்கம் தொடர்ச்சியாக பல பல தேர்தல்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி தோத்துட்டே வராங்க, ஒரு ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற அளவுல தான் பல கட்சிகள் வந்து இருந்தாங்க. முக்கியமான இரண்டு திராவிட கட்சிகளும் அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அந்த நிலை அப்படின்றது முற்றிலுமாக மாறிடுச்சு. ஸோ இது பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை ரீக்ளைம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பாக்குறாங்க. அதை ஒட்டி ஒரு முக்கியமான அறிக்கையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் எழுதியிருந்தார். நீங்களும் படிச்சிருப்பீங்க. வன்னிய மக் சமூக மக்களினுடைய தியாகம், அது அவருடைய உழைப்புல இருந்து அவர் வந்து சொல்றாரு எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது, இந்த விக்கிரவாண்டி மண் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அண்ட் திமுகவினுடைய துரோகம், தியாகம் துரோகம் ரெண்டையும் தொடர்புபடுத்தி ஒரு அறிக்கையும் எழுதியிருந்தாரு. இந்த அறிக்கைகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேலை அப்படின்றது இந்த தேர்தலில் எதிரொலிக்குமா? அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி பாக்குறீங்க அதை?
பாமக என்பது ஒரு தேய்ந்து போன கட்சி. இரண்டாவது, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிடுறாங்க இல்லைங்களா, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல துப்பாக்கி சூட்டில் இறந்து போனவங்க மற்ற தியாகிகள் வந்து அந்த தொகுதியில மட்டும் எட்டு பேர். பாப்பனப்பட்ட ரங்கநாத கவுண்டர், ஒரத்தூர் ஜெகநாதன், முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு, கயத்தூர் முனியன், கயத்தூர் முத்து, கோலியனூர் கோவிந்தன், கோலியனூர் விநாயகம், தொடர்ந்தனூர் வேலு ஆகிய எட்டு பேர் குடும்பம் அந்த தொகுதிக்குள்ள இருக்கு. ஸோ இந்த எட்டு பேர் குடும்பத்துக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? அப்புறம் துரோகம் சொல்றார், வன்னிய சமுதாயத்துக்காக பாடுபட்டு உயிர் தியாகம் செய்த இவர்களை வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்தது? ஒண்ணுமே செய்யவில்லை. இன்று வரை அவர்கள் ஏரி வேலைக்கு, கூலி வேலைக்கு தான் போறாங்க. அப்புறம் வந்து நூற்றம்பது நாள் அந்த வேலை இருக்கு இல்லைங்களா, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அதுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நான் தான் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன், இன்றைக்கு மூணாயிரம் ரூபாய், மூன்று லட்சம் ரூபாய் கருணை தொகையெல்லாம் கலைஞரிடம் பேசி அன்றைக்கு வாங்கி கொடுத்தது நான். ராமதாஸ் எந்த காலத்திலும் அதை பற்றி பேசுனது இல்லை.
இப்போ அவரை மென்ஷன் பண்றதுக்கான காரணம் என்ன? இப்போ எப்பவுமே பேசல அப்படின்னா
அவரு வந்து எப்பவுமே பண்ணுவார். இப்போ வந்து அன்புமணி என்ன சொன்னார்? அவர் வந்து அமைச்சரானார், முப்பத்தஞ்சு வயசுல அமைச்சரான உடனே அவர் சொன்னார்ல, சின்ன வயசுல நான் அமைச்சர் ஆயிட்டேன், உலகத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்தவர் இவங்களையும் பார்த்துக்க போறேன்னு சொன்னது. என்ன சொன்னார்னா, ஒவ்வொருவருக்கும் இருபத்தைந்து பேர் அந்த தியாகிகளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம், விவசாய நிலங்கள், எல்லோருக்கும் கான்கிரீட் வீடுகள், அதற்கடுத்து ஒவ்வொருவருக்கும் கறவை மாடுகள், ஐந்து கறவை மாடுகள், அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு. அதற்கப்புறம் வந்து அவங்க குடும்பத்திலிருந்து படிக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்கள் எல்லா செலவுகளையும் என்ன படித்தார்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்தது அவர்களுக்கு அனைவருக்கும் அரசு வேலை வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னார். ஒன்றும் செய்யலையே. இப்படிப்பட்டவர்கள் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அங்கே போய் ஓட்டு கேட்பாங்க? இப்போ உலகத்திலேயே கூச்ச நாச்சமற்றவர்கள் ராமதாஸ், அது தெரியும். அவர் எந்த இதுவும் சொன்னதை செஞ்சதே இல்லை, இப்பவும் செய்ய போறதில்லை. அவர் என்னெல்லாம் சொன்னார், ஒன்றும் செய்யலையே. இப்போ வந்து என்ன கேட்குறாங்க, இது வந்து இந்த களம் தளம் எப்படிப்பட்டது, புண்ணிய பூமி எல்லாம் கரெக்டு, நீ அங்கே தானே இருக்கிற, அங்கே தானே வாழறீங்க, உங்க ஏரியாவில் தானே இருக்குது, நீங்க என்ன செஞ்சீங்க? செய்யலையே. அது வெற்றியை கொண்டு வந்து அந்த அவங்களுடைய நினைவு தூண், நாங்கள் அமைத்த நினைவு தூணில் வச்சு அவங்கள வந்து மரியாதை செலுத்த போறோம். அந்த குடும்பங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை. ஆனால் இதையெல்லாம் வந்து அவர்கள் செய்திருக்க வேண்டும். இவர் மட்டும் எப்படி வன்னியர்னு சொல்லிக்கிறாங்க? வன்னியருக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? இல்லையே, அவர் செய்யலையே. இந்த கட்சி எப்பெல்லாம் தோல்விகள் கண்டு கொண்டிருக்கிறதோ அப்பெல்லாம் சங்கம் என்கின்ற இந்த சா ஜாதியருடைய கேடயத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஜெயிக்கும் போது அதை பற்றி சொல்றதும் இல்லை, ஒன்றும் பண்றதில்லை. இவங்களுக்கு வந்து தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். தொடர் தோல்விகள் என்பதை விட அவ்வளவுதான் அவங்க ஓட்டு.
தொடர் தோல்வி என்ன சந்திச்சாலும் ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுக்குறாங்களே. இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரி தொகுதியில டஃப் ஃபைட் கடைசி வரைக்கும் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க.
இல்லை, டஃப் இல்லை, அதெல்லாம் ஏன் என் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க ஓட்டு போடுறாங்க. கூட்டணி கட்சி தனியாக நின்னுங்க இல்லையே. கூட்டணி கட்சியில நின்று நீங்கள் வந்து கோதால
ஆனா அவங்க பாஜக விட பா அந்த கூட்டணியிலேயே வலிமையான கட்சி பாமக தான் நான் சொல்றாங்க.
அவங்க சொல்லுவோம். நீங்க உங்களுக்கு தெரியும்ல, ஊடகவியலாளர்களுக்கு எல்லாம் தெரியும் அங்க என்ன யாரு வலிமை. ஏற்கனவே அன்புமணி அங்க வந்து எழுபதாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சாரு. அப்புறம் அப்பவும் கூட்டணி வச்சிருந்தார். இப்ப கூட்டணி வீக்கான கூட்டணி, அதனால போயிடுது. அப்புறம் கூட்டணி யார் கூட சேர்றாரு? சமூக நீதி போராளின்னு ராமதாஸ் சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமூக நீதி போராளி யார் கூட கூட்டணி வைக்கிறாரு? பாரதிய ஜனதா கட்சியோட. அந்த பாரதிய ஜனதா கட்சி என்னது? சமூக நீதிக்கு எதிரானது. நான் இடஒதுக்கீடு எல்லாம் கேன்சல் பண்ணிடுவேன், முஸ்லிம்களுக்கு கொடுக்க மாட்டேன், யாருக்கும் எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. அப்படிப்பட்டவரோடு ஒரு சமூக நீதி போராளி என்று அறியப்படுகிற சொல்ற அவரே சொல்லிக்கிறார்ல, சமூக நீதி போராளி தான், காவலர் இல்லை.
சமூக நீதி காவலர்.
சமூக நீதி போராளி வன்னியன காவலர். அவர் வந்து அவர் இந்த சினிமாவிலெல்லாம் போட்டுப்பாங்கல்ல, சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், அந்த மாதிரி இந்த ஜாதியில வந்து சேவியரா வன்னியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுக்கிறார். ஸோ இப்போ வந்து இந்த சமூகத்துக்கு வந்து அவர் என்ன பண்ணார், எதுவும் பண்ண பண்ணியிருந்தாருன்னா நம்ம சொல்லலாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு.
இப்ப இந்த முறை விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம், அவங்களுடைய ரீச் அப்படின்றது என்னவா இருக்கும்? ஏன்னா டைரக்ட் ஃபைட்டா நடக்குது, திமுக பாமக ரெண்டுக்கும் இடையில தான் சண்டை. இன்னைக்கு அதிமுகன்ற பெரிய கட்சி இல்ல, திமுகவை பிடிக்காதவங்க எல்லாம் ஆப்வியஸா பாமக தான் வாக்கு செலுத்த போறாங்க.
அப்படி பொத்தாம் பொதுவாக பேச முடியாது. மக்களுடைய அந்த நில அங்கு நிலவரம் என்ன, கள நிலவரம் என்ன, அவங்க களம் தளம் எ
இப்ப இவர் வந்து சொல்றாருல, நான் வன்னியர் இடஒதுக்கீடுக்கு திமுக எதுவுமே பண்ணல, நான் பத்து வாட்டி நான் போய் பார்த்தேன், நான் கால் பண்றேன், ஸ்டாலினுக்கு எடுக்க மாட்டாரு, அன்புமணி பதினஞ்சு வாட்டி போய் பார்த்துட்டாரு, ஜி கே மணி ஒரு பத்து வாட்டி போய் பார்த்துட்டாரு, எல்லாருமே போய் பார்த்துட்டோம், அப்பயும் ஒண்ணுமே தர மாட்டாங்க. தொடர்ச்சியாக வன்னியர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு கட்சியாக, அவர்களை அவமதிக்கக்கூடிய அல்லது அவர்களுடைய குரலை ஏற்றுக்கொள்ளாத கட்சியாக திமுக இருக்கு. அவங்களுக்கு நீங்க வந்து தக்க பாடம் புகட்டணுன்றதுதான் அவருடைய அறிக்கையினுடைய சாராம்சமாக இருக்கு. அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா?
அதுதாங்க முதல்ல இவர் வந்து ராமதாஸ் பற்றி பழைய ஹிஸ்டரி சொல்றேன்னு கேளுங்க. அந்த கருணாநிதி இருக்கும்போது ஆட்சி பண்ண எங்க நெஞ்சில் எடுத்து வந்து குத்திட்டாரு, எதிரி, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து முதுகுல ஏத்துன்னு வந்து குத்திட்டாங்க துரோகி, இப்படிலாம் விமர்சனம் பண்ணவர். அப்புறம் அவங்களோட கூட்டணி போனார், வந்தார். ஆனால் திமுக என்ன சொல்லும் இந்த இதில் வந்துன்னா, நாங்கள் தான் இருபது சதவீத ஒதுக்கீடு கொடுத்தோம் வன்னியர்களுக்கு, ரெண்டாவது இந்த நிதி கொடுத்தோம், அதை கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நடைப்பயணம் வந்து ஏழு அஞ்சு பேரை குண்டாஸ்லேருந்து வெளியே எடுத்து விட்டேன். இந்த பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், திருச்சி வாழைச்செல்வன், அக்ரபாளையம் ராஜேந்திரன், இன்னொரு தாராசிங், இவங்களுக்கெல்லாம் வந்து நடைப்பயணம் வந்து நான் எடுத்து விட்டேன்னு. அப்போ வந்து கலைஞரை பார்க்கும்போது நான் சொன்னேன், சார் இது வந்து என்னுடைய பேரில் போட்டு என்னை வந்து கைது பண்ணி ஏழு நாள் சிறைச்சாலை வைக்கும் பொழுது என்னுடைய இது வந்து இவங்களையும் இவங்க சமூக நீதி போராளிகள் இவங்களை ஏன் சார் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொன்ன உடனே அவங்களை விடுதலை செஞ்சார். அது இல்லாமல் நான் ரெண்டு லட்சம் பேர் மேலே வழக்கு சாலை மறியல் இருந்தது, நான் வந்து வழக்காடி ஜெயிச்சு வெளியே வந்து விட்டேன். இதே காரணமாக வைத்துக்கொண்டு நீங்கள் எல்லாத்தையும் விடுதலை பண்ணால் அதையும் விடுதலை பண்ணாரு. ஸோ அவங்க வந்து அது மாதிரி ஏதாவது செஞ்சாரா? யாருக்கும் செய்யல. இப்போ உள்ள காடு வெட்டி குருக்கு ஏதாவது செஞ்சாரா? அவ்வளோ போய் கேட்குறாங்க, மருத்துவ கொலைன்றாங்க, அவங்க குடும்பமே பந்த பதட்டத்தில் வச்சிருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து கேட்டால் உதவி பண்ணுங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க? வேலை இருக்க தென்னை மாட்டையும் தென்னங்காயும் போட்டு நானே சாப்பிட்டுக்கிறேன், என்கிட்ட வந்து காசு கேட்குறேன்றாரு. இப்போ இங்கே இன்னும் வந்து அதிமுக உங்களுக்கு உள்ள என்ன இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்போ வந்து ஐநூறு கோடி ரூபாய் cv shanmugam Ramadoss கொடுத்துருக்கிறார். எப்போ கூட்டணிக்கு வருவார்னு இருந்து இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையா இல்லை இப்போ? ஓகே,
வாங்கிட்டு இப்போ அதான் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து இவருக்கு சி வி சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணு, பா இல்லை நீ அவசரப்படாதப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நானே உங்க கூட வந்துடுறேன், நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேணா எப்பயும் வர வேணாம், நான் தலைமைக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும், காசை முதல்ல வெய்யி அப்படின்னு கேட்டுட்டு இருக்க மாதிரி. இது ஒரு சண்டை, இது உண்மை, இது வெளியே வரும் பாருங்களேன். வர வர இது கொடுத்தது அவர் திரும்ப கேட்கறது பிரச்சனை ஆயிட்டுக்குது. இவங்க அஞ்சரை மணி வரல இங்கே துட்டை வாங்கிட்டு ஆறரை மணிக்கு அங்கே நேரம் வந்தவொடனே போய் அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்க தேசிய நலன் கருதி. ஸோ இப்போ வந்து அதிமுக வந்து என்ன சொல்லும், இந்த திமுக வந்து நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு வேற சொல்லும். இப்போ வந்து நாங்கள் கேட்டதுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை சுப்ரீம் கோர்ட்டு வரலும் போயிட்டு இவங்க தப்பா இது பண்ணி வந்துட்டாங்களே, என்ன சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டு? இது வந்து மாநில அரசுக்கான அதிகாரம், ஆகவே நீங்கள் இதை வழங்கிவிடலாம், உங்களுக்கானதான் ஒன்று. ரெண்டாவது ரெண்டே ரெண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, என்ன கல்வி வேலை வாய்ப்பில் இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க வன்னியர்கள். அதுக்கு அடுத்தது வந்து அந்த டேட்டா, அவங்க எப்படி வந்து என்ன டேட்டான்னு கேட்டால் சயின்டிஃபிக் டேட்டா, அது கால்குலேட் பண்ணி கொடுக்கணும்னு. அதை வந்து என்ன பண்ணார் stalin வரார், அவருக்கு உள்ள நெருக்கடி அரசியல் ரீதியாக அதை செய்ய முடியாது. அதனால அவர் என்ன செய்கிறாரு, உடனடியாக வந்து பேக்வேர்டு கமிஷனுக்கு ஒரு ஜிஓ போட்டு இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க தானே மாற்ற முடியும், அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அது அங்கே போன உடனே முதல் மூணு மாதம், ரெண்டாவது ஆறு மாதம், மூணாவது மூணு மாதம் சொல்லிட்டு இந்த ஏப்ரல் பதினொன்னோட மொத்தம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ டேட்டாக்கள் கலெக்ட் பண்ணி விட்டாங்க. சோப்ரான்ற அடிஷ்னல் செக்ரட்டரி அவர் வந்து நோடல் ஆஃபீஸரா அண்ட் அவருடைய சூப்பர்விஷனில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வன்னியருடைய கல்வியில எவ்வளோ இருக்காங்க, வேலை வாய்ப்பில் எவ்வளோ இருக்காங்க, பத்து வருஷத்துக்கு எடுத்துட்டாங்க.
இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த சயின்டிஃபிக் அரைவல் ஆஃப் டேட்டா, அதுக்கு வந்து இங்கே அண்ணா யூனிவர்சிட்டிலையும் ஐஐடிலையும் கேட்டாங்க சென்னையில். இவங்க ரெண்டு பேரும் செய்ய மாட்டேன்ட்டாங்க. அதனால நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஐஐடி சொல்லி அவங்களும் வாங்கிட்டாங்க. இப்போ தரவுகள் தெரியா இருக்குது, என்னைக்கு வேணாலும் அறிவிக்கலாம். அதுக்குள்ள அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி தான் இந்த தேர்தல் வந்து விட்டது, பாராளுமன்ற தேர்தல். இப்போ வந்து இடைத்தேர்தல், இல்லை இடைத்தேர்தல் முடிச்சவொன்னு அறிவிப்பாங்க. அவங்க சொல்லலாம் இதெல்லாம் ரெடியாக இருக்கு, நாங்கள் அறிவிக்க போகிறோம்னு. ஒன்று, இவங்களை வந்து இப்போ இந்த படையாச்சாரிக்கு சிலை நாங்கள் தான் வச்சோம், இந்த வழக்குகளை லட்சம் ரெண்டு லட்சம் வழக்குகளை தள்ளுபடி பண்ணோம், இந்த மாதிரி வன்னியர் சமுதாயத்துக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். கூடுதலாக ஒன்று சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருக்கும்போது அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் தான் செத்துப்போன தியாகிகளுக்கு மணிமண்டபம் நூற்றி பத்து விதியின் கீழே அறிவித்து அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இறந்து போன குடும்பங்கள் இருபத்தஞ்சுக்கும் அவருடைய குடும்பத்திலே இருந்து, தியாகிகளுடைய குடும்பத்திலே இருந்து கல்விக்கு ஏற்றார் போன்ற வேலை, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அந்த படிப்புக்கு தகுந்தார் போன்ற வேலை. இப்போ வந்து நிறைய படிச்சிருந்தா அதுக்கு ஏற்ற வேலை, குறைவாக படிச்சிருந்தா எட்டாவது ஒன்பதாவது பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலைகளை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டு அது வந்து நூற்றி பத்து விதியின் கீழே அறிவிச்சிருக்கு, இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம்னு சொல்லுவாங்க. இது வந்து திமுக அந்த மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் வைப்பாங்க. அண்ணா திமுக என்ன வைப்பாங்க இருந்தா, அண்ணா திமுகவுக்கு வந்து சொல்றதுக்கு இருக்குது, அவங்க வந்து பேசுவாங்கல்ல மற்றவங்க, அவங்க வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த கோர்ட்டினுடைய ஆர்டரை ஏற்று அறிவிச்சாங்க.
ரெக்கக்னைஸ் பண்ணதான் ஆகணும்.
அதே மாதிரி இப்போ இந்த இந்த இவ்வளோ சொத்துக்களை வந்து இது பண்ணார்ல ராமதாஸ், அவர் பேர்ல மாத்திக்கினாரா வன்னி கல்வி வன்னியர் கல்வி அறக்கட்டளை, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை, அந்த இதெல்லாம் வந்து நாங்கள் தான் பண்ணோம். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பண்ணாங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணாங்க. ஸோ இதை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்புறம் மூணு நிற்கிற மூணு பேரும் ஒன் இயரு, இந்த மூணு பேரும் ஒன் இயர்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, அபிநயா, அந்த டாக்டர் அபிநயா, அவங்க வந்து அவங்க
அவங்க ஆல்ரெடி பார்லிமெண்ட் இருந்தவங்களா? அவங்களுடைய அப்பா யாரோ அந்த மாதிரி
இல்லை இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தா இல்லை, வன்னியர்னா எல்லாரும் போய் தானே வருவாங்க, அது பிரச்சனை இல்லை. அவங்க வந்து எங்கே போனாங்க, தருமபுரியில் நின்னாங்க. யாரு? சௌமியாவை ஏற்று தருமபுரியில் நின்னவங்க அவங்க தானே. அவங்க இப்போ வந்து இங்கேயும் நிற்கிறாங்க. ஸோ இவங்க வந்து நிற்கும் பொழுது அவங்க என்ன சொன்ன, நானும் வன்னியன் தான், எல்லாரும் வன்னியனா நானும் வன்னியன், நான் இல்லைன்னா நாங்கள் வந்த இதை செய்வேன் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. அப்போ மக்கள் வந்து எதை இவங்களுக்கு வந்து இது இருக்குது, பாமக எது இருக்குது சொல்லி கேட்கறதுக்கு, எதை சொல்லியும் கேட்கல, நாங்கள் ஏதாவது சாதிச்சோம் அப்படின்றதுக்கு இல்லை. ஏன்னா இதெல்லாம் அவங்க சொன்னா dmk அவன் சொல்லுவான், நான்லாம் இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். அந்த காலத்துல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க தர முடியும் செத்து போனவனுக்கு. நாங்கள் பேசி மூணு லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்தோம். அப்போ எவ்வளோ அளவுக்கு நாங்கள் அவர்கிட்ட சொல்லி அவர் ஏற்றுக்கிட்டு இருப்பார். எங்களுடைய பிலந்திரபிஸ்ட் கொடுத்ததெல்லாம் எங்களுக்கு தானே, நீங்கள் ஏன் அரசாங்கத்தில் வச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கொடுங்கன்னு தான் அவர் கொடுத்துட்டார். ஸோ இப்போ இந்த மாதிரி வேலைகளை அவர் செஞ்சார். அப்போ அவங்க வந்து அதை சொல்லுவாங்க. stalin என்ன பண்ணார்னா, இதெல்லாம் நான் செஞ்சேன், நான் மேயராக இருக்கும்போது தான் இந்த படையாச்சியார் சிலை வச்சேன். அவர் இருக்கும்போது நாங்கள்லாம் கேட்டோம், நான் பன்னி அடிகளார், வாழப்பாடியார் மூணு பேரும் அவரை பா பார்த்து கேட்ட உடனே சிலை வைக்கணும்னு உடனே உடனடியாக அவங்க மேயரை கூப்பிட்டு, தம்பியை பாருங்க உடனே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டாரு. உடனே நாங்கள் பார்த்தோம், அவர் தான் அந்த இடம்லாம் க இது பண்ணி சிலை தந்தோம். இது மாதிரி சமுதாயத்துக்கு எல்லா சமுதாயத்துக்கும் செய்யணும். இது பெரிய பெரிய சமுதாயம்.
இவர் தொடர்ச்சியாக சொல்றது அப்படின்றது எல்லா கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், எவ்வளவு சாதிகள் இருக்காங்க, என்னென்ன சாதியில எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ரெப்ரசன்டேஷன் வேணுன்றதான் முழு மூச்சாக சமூக நீதி காவலர்னு சொல்றது எல்லாமே அந்த பேசிஸ்ல தான். அப்படி இருக்கும் பொழுது கேஸ்ட் சென்சஸ் கூடாதுன்னு சொல்லக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கு. அதை அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க அவங்க, அதை வெளியிடவே மாட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த முரணை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவரெல்லாம் சும்மாங்க வெளி இதுக்கு உலகத்துக்கு சமூக நீதி காவலர் நான் தான் மக்களை காப்பாற்றினேன், இந்த மாதிரி வந்து முஸ்லீம்களுக்கு மூன்றரை அருந்ததிக்கு வாங்கி கொடுத்தா அதெல்லாம் சொல்றது. ஏன் ஏற்கனவே பதினோரு வருஷம் இருந்தாங்கல்ல மத்திய அமைச்சரவையில், அப்பெல்லாம் யார் கூட இருந்தாங்க? அப்போ ஏன் ஒரு நாளாவது அந்த சட்டமன்றத்தில் அப்போ வந்தது இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் வந்தது இல்லை, அன்புமணி இருந்தார்ல, அமெரிக்கா ஏ டூ த்ரீ அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல, அப்போல்லாம் ஏழு பேர் எட்டு பேர் எம்பி இருந்தாங்கல்ல, ஒருத்தரும் சொல்லியிருந்தா கூட நடந்திருக்கு. என்றைக்காவது பேசி இருக்கிறார்களா? அப்பவும் பேசல, இப்பவும் பேச மாட்டார்கள். அவரு
இந்த வாட்டி மூன்று முறை கன்சிக்யூட்டிவா அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. இந்த மூன்று முறையும் அவங்க அழுத்தம் கொடுத்த மாதிரி தெரியல.
இல்லை, அவர் எப்பொழுதுமே சொல்லுவார், நான் வந்து மத்தியிலே வந்து நாங்கள் வந்து பிஜேபியோட அலையன்ஸ், நாங்கள் வந்து இங்கே வந்து எந்த ஸ்டேட்ல யார் கூட வேணாலும் போவோம்னு சொல்லிட்டு அன்புமணி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு. அன்புமணி அங்கே போறதுக்கு என்ன காரணம்? பாமக என்பது பணத்துக்கான மகனுக்கான ஒரு கட்சி, கரெக்டுங்களா? இப்போ வந்து மகன் வந்து என்ன பண்றாரு, ராமதாஸ் சொல்லுவார், ஒரே ஒரு வன்னியன் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் சிந்தினால் நான் பதினோராவது அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு. பதினோராவது அவதாரம் எடுப்பேன் ஒன்று அன்புமணிக்கு எதானா எடுப்பார், ஒரே ஒரு லட்டு கட்சினா கூட அன்புமணிக்கு தான் கொடுப்பாரு. இந்த சமுதாயத்துக்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு இது கூட கொடுக்க மாட்டார். ஸோ இதெல்லாம் எதுக்கு? இப்போ அன்புமணி மேலே இருக்கிற வழக்கு என்ன? இன்றைக்கு பாட்டியாலா கோர்ட்டில் யாரு நடந்துட்டு இருக்காங்க? இதெல்லாம் வந்து இந்த ஊடகங்களுங்கெல்லாம் பெரிதுபடுத்தி போறதெல்லாம் அங்கெல்லாம் போடுறாங்கல்ல. சரி, ஒரே ஒருத்தருங்க வீட்டில இருந்து இவருடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது அவருடைய இது கேதன் தேசாய் ஆயிரத்தி அறுநூறு கோடிங்க ஒரு வீட்டிலேருந்து எடுக்கிறாங்க. இந்திய வரலா வரலாற்றிலே அப்படி கிடையாது. கேஷ் அதை எண்றதுக்கு வந்து கவுண்டிங் மிஷின் இல்லாமல் மூணு மாவட்டங்கள்லேருந்து இவங்களை போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வந்து எண்ணி பண்டல் போட்டு எடுத்துட்டு போனாங்க. எல்லாம் உலகம் அறிஞ்ச செய்தி. ஏழு டன் கோல்டு, இப்போ ஒரு பத்து ட பத்து கிலோ கோல்டு கண்டுபிடிச்சிட்டாலே இத்தனை கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் அப்படியே மடக்கி சுற்றி வளைச்சி பிடிச்சிட்டோன்னு இவங்ககிட்ட எடுத்தது ஏழு டன் கோல்டு. இதெல்லாம் இருக்குதுல்ல, ரெக்கார்டு இருக்குது. இந்த கேஸு நடக்குது இல்லை. இது இல்லாமல் இவன் வாழ்க்கையை நிலைகுலைந்து போகிற அளவுக்கு என்ன இருக்குது, அதில் வந்து கையெழுத்து போட்டது எது? மருத்துவக் கல்லூரி உரிமத்தை போஸ்ட் கிராஜுவேட் இந்த பிஜி கோர்ஸுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்ததெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மருத்துவக் கல்லூரிக்கு லைசன்ஸ் வாங்கின கேஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் யார் பதில் சொல்றது? ஸோ இதுக்கெல்லாம் வந்து தான் பிஜேபி கூட வந்து நாம வேற வழி இல்லை, என்ன ஒன்னாலும் பேசுவாங்க.
இதெல்லாம் கூட சொன்னாரு நடுவுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாரு, அதிமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டு இங்க இருந்து கட்சியில இருந்து எல்லாரும் வேற வேற கட்சிக்கு போறாங்க. அவர் சொன்னது பாஜக தான், வேற கட்சிக்கு போறாங்க தடுக்கணும்னு சொல்லி தான் ஊர் ஊரா போய் பேசிட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த புஜம்
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றது இவர் கட்சியில பாமகவில இருந்து இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இவங்க கட்சியில தயாரான ப்ராடக்ட்டுங்கெல்லாம் எங்க போச்சுங்க? பிஜேபி. அது அதுக்கு அடுத்தது ரெண்டு எம்பிங்க இங்கேருந்து அங்கே போனாங்க. அங்கே போய் யாரும் ஒன்றும் இல்லை, போனவன் யாரும் திரும்பி வரல. அதனால தான் பிஜேபி என்பது ஒன் வே டிராஃபிக். நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போ, ஆனால் வந்து பிஜேபிக்கு போகாதுன்னு சொல்லிட்டு போகாத கட்சிக்கு எல்லாருக்கும் தொண்டர்கள் இது பண்ணி இவர் போய் சேர்றாரு கூட்டணி. இப்போ என்ன சொல்லுவீங்க?
சொன்னார்ல, இவர் போயிருக்கிறார், இவர் என்ன இப்போ வந்து ஒரே நாள்ல வந்து சரத்குமார் திடீர்னு வந்தாரு, கட்சி கழிச்சாரு, போய் சேர்ந்துட்டாரு. இப்போ இதுக்கு இதுக்கு பேர் என்ன?
இவரும் கலைச்சிருவார்.
தற்கொலைக்கு சமந்தானே இது. சி இது வந்து ஒண்ணுமே இல்லை, ஒன்றும் போகாத ஊருக்கு இது.
இல்ல திரும்ப கட்சியை வளர்க்கணுன்றதுக்காக நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தாரு நடுவில் சமீப காலங்கள்ல. திரும்ப கூட்டங்கள்ல போய் பேசுறது, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போங்க, திரும்ப கட்சியை நம்ம பழைய மாதிரி வளர்க்கணும், காலையிலே உளுந்து கேளுங்க, நம்ம ஓட்டு போட சொல்லுங்க, எண்பதுகள்ல எப்படி நம்ம வேலை செஞ்சோமோ அந்த மாதிரி வேலை செஞ்சோம்னு தொடர் பிரச்சாரங்கள்லாம் ஈடுபட்டிருந்தாரு.
எண்பதுல இவர் என்ன வேலை செஞ்சாரு? இவன் மட்டும் வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்க வேற சார் கல்லா கட்டிக்கின்னு ரெண்டு ரூபாய் டாக்டர்னு பேரு. அப்பெல்லாம் ஒரு ஆள் வேலை செஞ்சா ஆம்பளைக்கு ஒரு ரூபாய், பொம்பளைக்கு பத்தனா, இவங்களுக்கு தான். அப்போனா ரெண்டு ரூபான்னா ரெண்டு நாள் சம்பளம் சார். இப்போ உள்ள சம்பளம் மாதிரி. இங்க இருக்கிற அந்த ஜெயச்சந்திரன் ஒரு டாக்டர் இருந்தார் எங்க நார்த் மெட்ராஸ்ல. அவர் என்னன்னா அஞ்சு ரூபாய். இப்போ சாவரவர்னு கொஞ்ச நாள் அது சேவையா, இவர் சேவையா?
இப்போட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு?
அது முடிந்து போன கதை. இது வந்து வராதுங்க. ஏன்னா மற்ற கட்சி சொல்லலாம், பட் இந்த கட்சிக்கு வந்து என்ன இது பேஸே என்ன சமுதாயம் இது எல்லாருக்கும். நீ வந்து மற்ற சகோதர சமுதாயத்தை நீங்க இழிவுபடுத்துற வேலை, நீங்க சண்டை போடுற வேலை, மற்ற வேலைகளை செஞ்சா அவங்க எப்படி சார் எந்த காலத்துல ஓட்டு போடுவாங்க? கரெக்டுங்களா?
எல்லாரும் ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும் election.
அப்புறம் ஜனநாயக நாட்டுல வந்து இதுல வந்து எல் ஜனநாயக அந்த விழா எல்லாரும் பங்கேற்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். அப்ப முதல்ல என்னது, நாங்க வந்து ஓட்டு பொறிக்க அரசியல் பண்ணலை அப்படியெல்லாம் சொன்னீங்க. அப்புறம் வந்து வந்தீங்க, வந்துட்டு இந்த மாதிரி பண்ணா யார் சார் ஓட்டு போடுவாங்க? எந்த சமுதாயம் ஓட்டு போடுவோம்? ஒரு நியாயமான உள்ளவங்க, தர்ம சிந்தனை உள்ளவங்க, இல்லை இந்த வாக்களிக்கும் போது கூட ஒரு கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்குறவங்க. ராமதாசால மற்றவங்களால எவ்வளோ பிரச்சனை, ஏதாவது ஒரு ஊர்ல ரெண்டு பேருக்கு சண்டை, அதை வந்து அப்படி தமிழ்நாட்டுக்கே பிரச்சனையாக்கி எந்த வண்டி விட்டாலும் அடிக்கிறது போறது, அப்படித்தான் இவங்க இருப்பு காமிக்கிறதுக்காக அதெல்லாம் செய்யறாங்க. அது தப்பு இல்லையா? ஏவி விட்டு இத்தனை பேர் அடிச்சிருக்கீங்க, இத்தனை பேர் தலைவர்கள்லாம் எவ்வளவு கேவலமா பேசுனீங்க. ஜெயலலிதா அவர்கள் இவ்வளெல்லாம் திட்டிட்டு அவங்க வந்து பையன் கல்யாணத்துக்கு யார் தலைமையில கல்யாணம் நடந்தது? அன்புமணிக்கு ஜெயலலிதா தலைமையில கல்யாணம். அவங்க குள்ளமா இருப்பாங்க. இங்க இருக்கிற இந்த வடபழனி திருமண மண்டபம் இருக்குது இல்லை, அது வந்து ரொம்ப சின்ன இது, கார்லாம் போய் மேலெல்லாம் இப்போ உள்ள வசதி மாதிரி இல்லை, இது இறங்கி அப்படிதான் நடந்து தான் போகணும். அந்த அம்மா எவ்வளோ தூரம் நடந்து வருவாங்க. அது வரல மைக்கை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணீங்க, புரட்சி தலைவியே வருக வருக ராமதாஸ். அவங்க ஏ பொறுமையாக அஞ்சு நிமிஷம் வந்து மேலே ஏறுற வரலும் புரட்சி தலைவி எதுக்கு? ஒரே ஒரு வைர நெக்லஸ், அவ்வளோதான். வைர நெக்லஸ்க்காக இப்படி மாறின அப்பவே பணத்துக்காக தானே ராமதாஸ். வேற என்ன இருக்குது ஏதாவது சொல்லுங்க. இல்லை, நூறு கோடி மக்கள் ஆள்ற கட்சி என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த செத்து போன இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு ரயில்வே துறை வச்சிருந்தீங்க, சுகாதாரத்துறை, கோல் எல்லாம் வச்சிருந்தீங்க. இந்த ரயில்வே துறையில வேலு, அரங்க வேலு மந்திரியா இருக்கும்போது எவ்வளவு வந்தது?
ஐயாயிரம் போஸ்ட் மொத்தமாக நீங்கள் காசு கொடுத்துருங்க, நாங்கள் எங்களுக்கு கேட்கவே மாட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துட்டு வாங்கிட்டு வந்தீங்க. இன்றைக்கி ரயில்வே இதில் எங்கே போனாலும் ட்ராக்கில் கேங்க்மேன்லேருந்து எல்லாம் பீகாரி இருக்கான். யார் காரணம்? மொத்தமாக விற்றுட்டீங்க. ரெண்டாவது வந்து ஏ கே மூர்த்தி, அவர் இருக்கும்போது யார் இருந்தாங்க? நிதிஷ்குமார். அப்போ ஏழாயிரம் போஸ்ட் வந்தது தமிழ்நாடு உள்ள எல்லாத்துக்கும் மொத்தமாக வந்து அது துட்டு பார்க்குற வேலை தான். இப்போ எல்லா மருத்துவக் கல்லூரியில் ஐநூற்றி இருபது மருத்துவக் கல்லூரி இலவசம், இந்தியா முழுக்க யார் போனாலும் கொடுக்கலாம். ஒரு மத்திய மந்திரி யாருக்கு கொடுத்தீங்க? இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்காக கொடுத்தீங்களா? இல்லையே. இங்கேயும் கொடுக்கல, எங்கேயும் கொடுக்கல, எல்லாம் காசு பார்த்தீங்க. சரி, இந்த சௌமியா, நான் பெண்களுக்காக போட பாடுபடுறேன், பெண்களுக்காக இது பண்ண என்ன பண்ணேன்? இந்த மணிப்பூரில் அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தி ரோட்ல நடக்க விட்டாங்களே, அப்போ வந்து ஏதாவது குரல் கொடுத்தியா? இல்லை. சரி, அப்புறம் வந்து டெல்லியில அந்த இவங்கெல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணாங்களா அத்லெட், அந்த இவங்க வீராங்கனை, அவங்களுக்கு ஏதாவது பண்ணீங்களா? இல்லை. ஆனால் நான் வந்து யூஎன்ஓவில் போய் பேசிட்டு வந்தேன். யூஎன்ஓவில் பேசுனதுன்னா என்ன சார், என்ஜிஓக்கள் இருக்கிறவங்க ரெண்டு நிமிஷம் டைம் தருவாங்க. உன் சொந்த செலவில் போய் அந்த ரெண்டு நிமிஷத்தில் என்னென்ன பேச போகிறேன்னு எழுதி கொடுக்கணும். அது எழுதி கொடுத்துட்டு அங்கே போய் வாசிச்சுட்டு வந்துட்டதுக்கு அப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், பெண்களுக்காக போராடுறோம், பெண்களுக்காக பண்ணுறோம். அதெல்லாம் இல்லை சார், ஒரே அக்கப்போர். இது எல்லாம் வந்து பில்டப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்க்குறது, தேவையில்லாமல் பண்ணது இந்த சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதுவும் பண்ணலை. இன்னும் நிறைய சொல்லலாம். இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லுவோம்ல, இப்போ இடைத்தேர்தலை சொல்லுவோம், யாரு அவங்க முகத்திரையை வந்து கிழிச்சிருவோம். ரெண்டாவது வந்து இவங்க உள்ளபடியே யாருன்றது மக்களுக்கு தெரிய வரும். ஸோ இது எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, இதில் எந்த போராட்டத்தில் வந்து அன்புமணி கலந்துக்கிட்ட மாதிரி கலந்துக்கல, அவங்க குடும்பம். ஆனால் பதவி அதனால் ஏதாவது வருதுன்னு போது அவங்க வராங்க. எதை காமிச்சு வராங்க? எங்கள் பின்னாடி பார், அவங்க என்ன சொல்கிற மாதிரி என் பின்னாடி பார் எவ்வளோ சமுதாயம் இருக்குது, நாங்கள் சொன்னால் தான் செய்வாங்க. நான் அப்படி சொல்லலை, இந்த சமுதாயத்தின் பின்னாடி இருந்து நான் வந்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கேன்னு சொல்லி நாங்கள் வந்து மக்களை சந்திப்போம், கண்டிப்பாக ஓட்டு கேட்போம், இந்த தேர்தலில் போட்டியிடுவோம்.
பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.